வணக்கம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆன்மீக தோழர்களுக்கும் வாழ்க்கையிலே வளர துடிக்கும் இளைஞர்களுக்கும் எனது நன்றி கலந்த அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். என்னோட பெயர் மாதவன், பெங்களூர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போது என்னுடைய அனுபவம், கல்வி, பழக்கம், பகிர்ந்து கொண்ட மகான்கள், குறிப்பாக வேதாத்திரி மகரிஷி அவர்களோடு 20 வருஷ அனுபவம், இதெல்லாம் சேர்த்து இந்த வேதாத்திரி தன்னுடைய கடைசி 10 வருடங்களில் பேசினது எல்லாமே விஞ்ஞானம்தான். மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி அதையே பேசினார். வெட்டவெளி, கிராவிட்டி, காந்தம், கருமையம் அப்படிங்கிற தலைப்பில். அது சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. அதனால் எப்படி நம்ம எக்ஸாமில் தெரிஞ்சதுக்கு பதில் எழுதுவோம், தெரியாததை சாய்ஸில் விட்டுருவோம் இல்லையா, அதுபோல் விட்டவங்களும் உண்டு. இருந்தாலும் நான் இப்போ அந்த வேதாத்திரி விஞ்ஞானத்தில் தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை பற்றி ஒரு தொடர் வகுப்பாக ஆன்லைனில் எடுக்கலான் இருக்கேன். முதல்ல ஆங்கிலத்தில் பண்ணலான்னா ஆங்கிலத்தில் புரிஞ்சுக்கிறது ஆங்கிலம் படித்தவங்களுக்கு சுலபம். ஆனால் என்னை போல தமிழர்களுக்கு தமிழில் சொன்னால் தான் கொஞ்சம் இலகுவாக விளங்கும். அதுவும் விஞ்ஞான கருத்துக்களை விஞ்ஞானமாக சொல்லும் பொழுது விளங்குவதில்லை. தமிழில் நமக்கு புரிஞ்ச மாதிரி சொல்லணும். ஆக இந்த விஞ்ஞான கருத்துக்களை உங்களுடன் தொடர்ச்சியாக பேச நான் நினைக்கிறேன்.
உங்களில் யார் யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் எனக்கு சொல்லுங்கள். கொஞ்சம் அடிப்படை அறிவியல் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது இந்த smart phone, WhatsApp, YouTube, email அதெல்லாம் பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அப்படித்தான் நம்ம வகுப்பு இருக்க போது. அதுக்கப்புறம் அதில் வரக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள், அதற்கும் பதில் சொல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம். யார் யாருக்கு விருப்பம் இருக்குதோ தயவுசெய்து எனக்கு ஒரு கால் பண்ணியோ அல்ல வாட்ஸ்அப் அனுப்பியோ சேரலாம். நான் ஒரு 25 பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு எல்லாமே இருந்தால் எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். முக்கியமான சமாச்சாரம், இந்த வகுப்பு எல்லாமே இலவசம், யாரும் ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை. புரியலன்னா தான் கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்கணும், அவ்வளோதான். ரெடியா? ஓகே, thank you. வாழ்க வளமுடன்.